சமயபுரத்துல இருக்க மாரியம்மன் வருஷத்துல 13 நாள் இந்த ஊர்ல தான் தங்கிட்டு போவாங்கன்னு சொன்னா நம்புவீங்களா? உண்மைதாங்க. இந்த கோயிலில் அம்பாளுக்கு சிற்பமோ விக்கிரகமோ கிடையாது. அம்பாள் வான்வழியாக வந்து காட்சி கொடுத்த காரணத்தினால கோயிலில் அகல் விளக்கு மட்டுமே எரிகிறது. வருடத்தில் எல்லா நாட்களிலும் ஜோதி வடிவில் இந்த அம்மன் காட்சி தராங்க. மல்லிகை மலருக்கும் கண்ணாடி வளையலுக்குமாக ஆண்டுதோறும் வைகாசி மாசம் அமாவாசைக்கு பின்வரும் வெள்ளிக்கிழமை விழாவுக்காக சமயபுரத்திலிருந்து ஆகாய மார்க்கமாக வந்து இந்த நாச்சியார் கோயிலில் 13 நாட்கள் தங்கிவிட்டு திரும்பி செல்லும் சமயபுரத்தாளுக்கு விழாவின் போது பக்தர்கள் மல்லிகை மலர்களையும் கண்ணாடி வளையல்களையும் காணிக்கையாக கொடுக்கறாங்க. திருமண தடை உள்ளவங்களும் குழந்தை இல்லாதவங்களும் இந்த கோயிலுக்கு வந்தா அந்த தடையெல்லாம் நீங்கிடும்னு சொல்லப்படுது. 13 நாள் நடக்கிற திருவிழாவில் லக்ஷ்மி, சரஸ்வதி, மதனகோபால, மகிஷாசுர மர்தினி, ஸ்ரீ சேரசயன மற்றும் ராஜேஸ்வரி அலங்காரம்னு இந்த அம்மன் தினமும் ஒரு அலங்காரத்துல காட்சி தராங்க. இந்த கோயில் எங்க இருக்குன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா கும்பகோணம் பக்கத்துல நாச்சியார் கோவில்ல தாங்க இருக்கு. இதே மாதிரி கோவில் தகவல் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.